605, 605, 605.
சரி, 10.
610, 700, 705, 705, 705.
750 ரூபா.
750.
750 அரக்கோலா.
750, 750.
இந்த ஒரு பீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அரக்கோலா.
750.
டூப்ளிகேட் வஞ்சிரம்.
750.
இந்த மீன் பேர் மயில் மீன்.
750, 751, 850, 51, 51, 51, 851.
850 ரூபா கொடுக்கா நீ.
51 ஏன்பா?
கூறதுக்குள்ள 50 ரூபா தூக்கி வை.
51.
800 ரூபாய்க்கு.
51, 851, 851, 851, 851.
60 ரூபா.
60, 61.
70 ரூபா.
70, 71.
80 ரூபா.
80, 81, 881, 881, 881, 881, 881.
90.
90, 90, 90, 90, 890, 91, 91, 91, 91, 91, 891.
அந்த விலைக்கு வேணான்ட்டார மீன்.
150க்கு.
91.
விலை இருக்கா இல்லையாப்பா? கேளுப்பா.
91.
ஹலோ.
91, 92.
ஓனர் அந்தாண்ட நிற்கிறாரு போல.
95, 96, 97, 98, 900.
900.
ரெண்டுகள் 900. 1, 95, 905, 905, 906, 906, 906, 910, 11, 15, 16, 16, 916, 916, 916, 916, 916,
வேற? ஆ, இல்லை, பைப் டியூப்.
916, 916, 916, 16, 16.
17, 17, 17, 17, 917. 921, 921, 921, 920, 35.
921 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஏலம் முடிஞ்சுது.
921.